Hi, welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு நிறைய பேருக்கு இருக்கிற பிரச்சனை பிம்பிள்ஸ். எனக்கு நிறைய பிம்பிள்ஸ் இருக்குது அப்படின்னு நிறைய கஸ்டமர் எனக்கு ஃபோட்டோ எடுத்து சென்ட் பண்ணியிருக்காங்க. நான் பார்க்குற ஃபுல் ஃபேஸ் இருக்குது, ரெண்டு சீக்ஸில் இருக்குது, நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்குது. அதனால் பிம்பிள்ஸ்க்கு ஒரு Permanent Solution தான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். இது கண்டிப்பாக நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னொரு விஷயம் நான் ஷேர் பண்ணிடுறேன். நம்மக்கிட்ட வந்து 7 days challenge cream சொன்னேன் இல்லையா, அந்த க்ரீம் வந்து எங்கிட்ட லேட் ஆகும் அப்படின்ட்டு ஆன்லைனில் நிறைய பேர் வாங்கியிருக்காங்க. என்னென்னா ஆன்லைனில் வாங்கிட்டு எனக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்பியிருக்காங்க. ஒரு மூடி வந்து நான் 7 days challenge க்ரீமில் ஃபஸ்ட்டு ஒன்று போட்டுட்டு திரும்ப இன்னொரு க்ரீம் காமிச்சேன்னா அப்போ வந்து அந்த மூடி எல்லோ கலரு, இந்த மூடி ப்ளூ கலராக, என்ன கலரு, ப்ளூவா, ப்ளூ கலரு அப்படி சொல்லிட்டு வேறு வேறு க்ரீமா அப்படின்னு நிறைய பேர் கன்ஃபியூசன் ஆகி கேட்டிங்க. உங்களுக்கு வந்து நான் அப்படியெல்லாம் மாற்றி சொல்ல மாட்டேன், பயப்படாதீங்க. ரெண்டும் ஒரே க்ரீம் தான், ஒரே ரிசல்ட்டு தான். அது ஒன்று நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா அதை பற்றி நல்லா தெரிஞ்சுட்டு தான் சொல்லுவேன். அப்படியெல்லாம் நான் சர்வசாதாரணமாக ஈஸியாலாம் சொல்லிட மாட்டேன். எனக்கு மீனு அப்படிங்கிற ஒரு சிஸ்டர் வந்து பெங்களூர் அவங்க வந்து வாங்கியிருக்காங்க. இங்கே பாருங்கள், அவங்க எனக்கு ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த டப்பாவே வேறு டப்பா, நான் காமிச்சது வேறு, இவங்க காமிச்சது வேறு. அதில் ஒரு ஸ்டிக்கர் மட்டும் ஒட்டியிருக்காங்க. அப்புறம் வந்து இன்னொன்று என்னென்னா, இது பாருங்கள், இவங்க அனுப்பின ஃபோட்டோ க்ரீம் இப்படி இருக்குது அப்படின்னு. இதில் ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது, என்னடா அது, இதில் ஒன்றுமே தெரியலை ஃபோனில். உங்களுக்கு வந்து ஃபோனில் தெரிய மாட்டேங்குது. அவங்க அனுப்பின க்ரீம் வந்து இதில் வாங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் என்கிட்ட வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. உங்ககிட்டயே, ஐயோ சாரி சிஸ்டர், உங்ககிட்டயே வாங்கிக்கட்டுமா சிஸ்டர், அதை யூஸ் பண்ண பயமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க ஆன்லைனில் அப்படின்னு அவங்க நிறைய மெசேஜஸ். ஓகே, இங்கே பாருங்கள், இந்த இப்படி தான் இருக்குது க்ரீமு. இந்த மாதிரி நான் காமிச்சது ஒன்று தான் பார்த்தீங்களா. அதை காமிக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது, எவ்வளோ டைம் வேஸ்ட்டு. நான் டைமை ரொம்ப பார்ப்பேன், டைம் வேஸ்ட் ஆகுதுங்கிற விஷயத்த நான் செய்யவே மாட்டேன். இது மாதிரி நிறைய ஃபோனு இதே மாறிட்டு மாதிரி டைம் வேஸ்ட் ஆகிற விஷயத்த நான் பண்ணவே மாட்டேங்க. இதுக்கு தான் நான் சொல்கிறேன், இந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு பண்ணுறது, வைக்கிறது, காமிக்கிறது, இதெல்லாம் நம்மளுக்கு டைம் வேஸ்ட்டு. அந்த டைமில் ஏதாவது உருப்படியான வேலை பார்த்துட்டு போயிடலாம் அப்படிங்கிறதுனால எனக்கு அந்த பெருசாக அதில் உடன்பாடு இல்லை. இதை மாதிரி ஒருத்தங்க ரெண்டு பேர் இல்லை, நிறைய பேர் ஆன்லைனில் வாங்கிட்டு இதை அனுப்பிட்டு என்கிட்ட கேட்குறாங்க. உங்ககிட்ட டைம் ஆகும், லேட் ஆகுங்கிறனால தான் நாங்கள் ஆன்லைனில் வாங்கினோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஒன்று சொல்கிறேன், ஒரு நல்ல ப்ராடக்ட் வேணும், இதுவே எனக்கு சப்ஸ்கிரைபர் சொன்ன டைலாக் தான். ஒரு நல்ல ப்ராடக்ட் வேணும் அப்படின்னா வெயிட் பண்ணுறதுல தப்பே இல்லை அப்படின்னு எனக்கு சப்ஸ்கிரைபர் சொன்னாங்க. ஒன்று ரெண்டு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க இந்த வார்த்தையை. நான் லேட் ஆகும்னு சொல்லுவேன் இல்லையா, அதுக்காண்டி அவங்க சொல்லுவாங்க.
இந்த மாதிரி நீங்கள் வெளியே வாங்குங்க, தாராளமாக வாங்குங்க, எனக்கு பிரச்சனையே இல்லை. ஆனால் ஒரிஜினலாக வாங்கி யூஸ் பண்ணுங்கள். இன்னொன்று என்னென்னா, நீங்கள் வெளியே வாங்கி யூஸ் பண்ணிவிட்டு அதால் எந்த இதுவும் ஆனால் நீங்கள் என்கிட்ட சொல்லக்கூடாது, ராஜி சொல்லி தான் நான் வாங்கினேன், ராஜி வீடியோ போட்டு தான் நான் வாங்கினேன் அப்படிங்கிற மாதிரி என்னைய நீங்கள் கோத்து விடக்கூடாது. அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. என்னைய நீங்கள் தப்பு சொல்லக்கூடாது. வாங்கி யூஸ் பண்ணுறத சரியாக வாங்கி யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் உங்களோட ஃபேஸ்க்கு யூஸ் பண்ண போகிறீங்க, அதனால் கரெக்டாக பார்த்து வாங்கி யூஸ் பண்ணுங்கள். அவ்வளோதான் சொல்லுவேன். அதுக்கப்புறம் இன்னொன்று என்னென்னா, நான் வந்து ஃபஸ்ட்டு ஸ்வர்ணசுதான்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, மெயின் வந்து 7 days challenge cream தான் நான் அந்த பேரை தான் நிறைய இடத்துல நான் சொல்லியிருப்பேன். அது வந்து நான் அதை கூட நான் மென்ஷன் பண்ணாமல் நிறைய இதில் 7 days challenge cream தான் சொல்லியிருப்பேன். ஆனால் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, நம்ம கஸ்டமர் எல்லாருமே என்கிட்ட 7 days challenge cream தான் கேட்பாங்க. சேம் இப்போ நான் சொன்னேன் இல்லையா, க்ரீம் ரெண்டுமே சேம். நீங்கள் வாங்கி ரெண்டுமே வாங்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதையும் நான் ஒரு நல்லா பார்த்துட்டு தான் நான் அவங்க கூட அதுக்கு பதிலாக தான் எனக்கு இந்த க்ரீம் கொடுத்துருக்காங்க. அதே சேம் க்ரீமு, அந்த நேம் மட்டும் தான் வேறு. இன்னொன்று என்னென்னா, அதில் ஹெர்பல்னு மென்ஷன் ஆயிருக்காது, இதில் ஹெர்பல்னு மென்ஷன் ஆயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த இப்போ நான் ஒரு க்ரீம் உங்களுக்கு 7 days challenge cream சொன்னேன் இல்லையா, இதில் வந்து ஃபேஸ் சீரம், மாய்ஸ்சரைசர், க்ரீமு எல்லாமே இருக்குது. அந்த ஒரு பிராண்டில் எல்லாமே இருக்குது. அதோட ஹெர்பல். அதனால் நான் okay, same cream same result, அதுதான் நம்மளுக்கு வேணும். சைட் எஃபெக்ட் இருக்கக்கூடாது, ரிசல்ட் இருக்கணும், நம்ம வாங்குற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி எல்லாம் பார்த்துட்டு தான் நான் வந்து சொல்லியிருக்கேன். சேம் க்ரீம் தான், ஸ்மெல்லும் சேமாக தான் இருக்கும், ரிசல்ட்டும் சேமாக தான் இருக்கும். பயப்படவே பயப்படாதீங்க. அப்படி ஒன்று உங்களுக்கு தரதா இருந்தால் அது மாதிரி இன்னொன்று என்னென்னா, இதுக்கு நேம் இல்லையா அப்படின்னு கேட்டால் வந்து இனிமேல் நான் ஒன்று சொல்லிடுறேன், கோச்சுக்காதீங்க. ஒரு க்ரீமுக்கும் நான் அட்டை பாக்ஸை காமிக்க மாட்டேன், நேம் சொல்ல மாட்டேன். என் மேலே நம்பிக்கை இருக்குது, ராஜிக்கிட்ட நம்ம சொல்யூஷன் கேட்டால் கிடைக்கும், அவங்க ராஜிக்கிட்ட பொருள் வாங்கி யூஸ் பண்ணால் நம்மளுக்கு இந்த பிரச்சனை சரியாகும் அப்படின்னு நம்புகிறவங்க எனக்கு வாட்ஸ்அப்பில் தாராளமாக வந்து ஆர்டர் போடுங்க. ஏன்னா நான் பப்ளிக்காக போட்டதுனால இப்போ வந்து எனக்கே அந்த க்ரீம் கிடைக்க மாட்டேங்குதுன்னா பார்த்துக்கோங்களேன். இப்போ உள்ள உலகத்தில் வந்து நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்கள விட அடுத்தவங்க நல்லா வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க தான் அதிகமாக இருக்கிறாங்க. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலே என்னால் சொல்ல முடியலை. உங்களுக்கு சொல்யூஷன் வேணும், என் மேலே நம்பிக்கை இருக்குது அப்படின்னா தாராளமாக வந்து வாட்ஸ்அப்பில் கேளுங்க, நான் சொல்கிறேன். நீங்கள் என்கிட்ட பேரை கேட்டு அந்த மாதிரி நல்ல நீங்கள் வந்து இப்போ உங்களுக்கு க்ரீம் உண்மையாகவே வாங்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. நிறைய பேர் என்கொயரி மட்டுமே பண்ணிவிட்டு எனக்கு டைம் வேஸ்ட்டு பண்ணிட்டு போனவங்களும் இருக்காங்க. இன்னொன்று என்னென்னா, பேரும் க்ரீமும் மட்டும் வாங்கிட்டு அந்த மாதிரி நிறைய நடக்குதுன்னு வைங்களேன். உங்களுக்கு நான் இப்படி ஷார்ட்டாக சொல்கிறதுலேயே நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. என்னைய என் வீடியோ ரெகுலராக பார்த்து இது பண்ணுறவங்க கண்டிப்பாக புரிஞ்சுப்பீங்க நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறது, இதில் எதுக்காக இப்படி பேசுகிறேங்கிறதே உங்களுக்கு புரியும். நான் வந்து இது கிடையாது, ஆடு கிடையாது, இது விளம்பரம் கிடையாது. ஒரு பொருளை காமிச்சு இது நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணுங்கள், உங்களுக்கு இது சரியாகும் அது சரியாகும்னு சொல்கிறதுக்கு இது வந்து ஒரு பெரிய விஷயம்னு வைங்களேன். நம்ம ஸ்கின்னுக்கு யூஸ் பண்ணுறோம், ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணுறோம், அது ஒரு பெரிய விஷயம். கரெக்டான ப்ராடக்டை கரெக்டான உங்களுக்கு கொடுக்கணும். ஆனால் ஒரு பிரச்சனைன்னு சொல்லி என்கிட்ட நீங்கள் ஸ்கின் கேரோ ஹேர் கேரோ வந்து சொன்னீங்கன்னா அதுக்கு கண்டிப்பாக சொல்யூஷன் என்கிட்ட இருக்கும். அது என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, சரியாகாது, சொல்யூஷனே இல்லை அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. தாராளமாக அதுக்கு நான் சொல்யூஷன் சொல்லுவேன். அது மாதிரி என்னை நம்புகிறவங்க கண்டிப்பாக பொருள் வாங்குவீங்க. இன்ன வரைக்கும் வாங்கிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். நைட் க்ரீம் ஃபஸ்ட்டு ஒன்று ஒன்று வாங்கினவங்க இப்போ 4, 5, 10 க்ரீம் வரைக்கும் கேட்குறாங்க. அதையெல்லாம் கூட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு காமிக்கலாம்னு ஆசை. ஆனால் அதுக்கும் எனக்கு டைம் இல்லை. இன்னொன்று ஒன்று மெயினில் ஃபஸ்ட்டில் சொன்னதை சொல்லிடுறேன். இது வந்து சேம் 7 days challenge cream இருக்குது பார்த்தீங்களா, அதே மாதிரி சேம் 7 days. இப்போ நீங்கள் இந்த மூடியை பார்த்துட்டு திரும்ப மூடி மாறுச்சுன்னா இது எல்லோ கலரு, அது ஒயிட் கலரு, இது ப்ளூ கலர்னு சொல்லாதீங்க. நம்மளுக்கு என்ன வேணும்? சைட் எஃபெக்ட் இல்லாத நல்ல ப்ராடக்ட் வேணும், ரிசல்ட் வேணும். இதை மட்டும் பாருங்கள். அப்புறம் வந்து இதே சேம் வந்து இது கொஞ்சம் தான் குவான்டிட்டி இருக்கும். சேம் 15 கிராம் தான். இதுவும் சேம் 350 ரூபா தான். பிம்பிள்ஸுக்கு கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் இருக்குது. பார்த்துட்டு தான் உங்களுக்கு ரொம்ப நாள் நான் வெயிட் பண்ணி பார்த்துட்டு தான் இப்போ உங்களுக்கு நான் இன்றைக்கி வீடியோவாகவே போடுறேன். இன்னொன்று என்னென்னா, இந்த க்ரீம் மட்டும் வாங்கி யூஸ் பண்ணால் பரு போகுமா அப்படின்னா கண்டிப்பாக போகாது. மெயினாக நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டியது என்னென்னா, பிம்பிள்ஸ் வர்றதுக்கு காரணம் மெயின் வந்து பாடி ஹீட் ஓவராக இருக்கும். பாடி ஹீட் அதிகமாக இருந்தால் கண்டிப்பாக பிம்பிள்ஸ் வரதான் செய்யும். அதுக்கப்புறம் பீரியட்ஸ் டைமில் எல்லாருக்குமே தெரியும், நம்ம பாடி வந்து ஓவர் ஹீட்டாக இருக்கும். அதனால இன்னும் அள்ளி போடும். எனக்கு கூட பீரியட்ஸ் டைமில் ஒரு பரு வரும், அதுக்கப்புறம் அது சரியாக போயிடும். உங்களுக்கு பரு இருக்குது அப்படின்னா அந்த க்ரீம் வாங்கிக்கோங்க. ஒரு நாளைக்கு 5 லிட்டர் தண்ணி கம்பல்சரி குடிச்சே ஆகணும். நீங்கள் உங்கள் பாடியை ஹீட் இல்லாமல் பார்த்துக்கணும். நீங்கள் வந்து தலைக்கு எண்ணெய் வைக்க முடியாது என்னால் அப்படிங்கிறவங்க வந்து என்ன பண்ணுங்கன்னா, டெய்லி நைட்டு தூங்குற முன்னாடி தொப்புளில் விளக்கெண்ணெய் வாங்கி வச்சுக்கோங்க. தொப்புளில் 2 கொஞ்சம் விட்டு ஒரு மசாஜ் மாதிரி கொடுங்க 2-3 நிமிஷத்துக்கு. அந்த எண்ணெயை வந்து நம்ம ஸ்கின்னை அப்சர்வ் பண்ணிக்கிடும். அப்படி டெய்லியும் பண்ணுங்கள். உங்கள் உடம்புல ஹீட் இல்லாமல் ஈவனாக மெயின்டைன் ஆகும். தண்ணி கண்டிப்பாக குடிக்கணும். அது மாதிரி உங்களுக்கு பிம்பிள்ஸ் இருக்குது அப்படின்னா ஒரு நாளைக்கு 4-5 டைம் ஃபேஸ் வாஷ் பண்ணுங்கள். கிளென்சிங் மில்க் வச்சு பண்ணுங்கள். ஏன்னா பிம்பிள்ஸ் இருக்கும்போது நம்ம அது மேலே வந்து டஸ்ட்டு, அந்த பொல்யூஷன் இதெல்லாம் படும்போது இன்னும் பிம்பிள்ஸ் வந்து உங்களுக்கு சரியே ஆகாது, இன்னும் பெருசாகும், இன்னும் அப்படியே இருந்துகிட்டு இருக்கும். அதனால் எந்த அளவுக்கு உங்களை ஃபேஸை வந்து பிம்பிள்ஸ் இருக்க ஃபேஸை வந்து சுத்தமாக வச்சுக்க முடியுமோ அந்த அளவுக்கு சுத்தமாக வச்சுக்கோங்க. இன்டேக் தண்ணி நல்லா குடிங்க. உடம்பு ஹீட் இல்லாமையும் பாருங்கள். அதாவது ஒரு பிம்பிள்ஸை நீங்கள் சரி பண்ணணும் அப்படின்னா உள்ள உடம்புலையும் நம்ம உள் கூடியும் சரி பண்ணணும், வெளியவும் சரி பண்ணணும். தண்ணி நிறைய குடிக்கணும், ஹீட் இல்லாமல் பார்த்துக்கணும், வெளியே வந்து ஃபேஸை க்ளீனாக வச்சுக்கணும். நீங்கள் அடிக்கடி ஃபேஸ் வாஷ் பண்ணணும், கண்டிப்பாக பண்ணியே ஆகணும். இவ்வளோத்தையும் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த க்ரீமை போட்டிங்க அப்படின்னா பிம்பிள்ஸு சரியாகும். இந்த இருக்கிற இது வரைக்கும் வந்த பிம்பிள்ஸை மட்டும்தான் இது சரி பண்ணும். இனிமேல் வராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் வந்து உங்கள் பாடியை கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும், ஸ்கின் கேர் ஃபாலோ பண்ணணும், ஹீட் இல்லாமல் பார்த்துக்கணும், உடம்ப பார்த்துக்கணும். இந்த ஒரு டப்பா வாங்கி போட்டுட்டு ராஜி சொன்னா பிம்பிள்ஸ் போகிறதுக்கு அப்படின்னு சொல்லி வாங்கி போட்டு போச்சு, திரும்ப வந்துட்டு அந்த க்ரீமை விட்டதுனால வந்துட்டு அதுக்கப்புறம் அந்த க்ரீமே கண்டினியூ பண்ணணுமா அப்படின்லாம் கேட்கக்கூடாது. என்ன காரணம்னா இது வந்து வந்த பிம்பிள்ஸை மட்டும் தான் சரி பண்ணும். இனிமேல் வராமல் இருக்கிறதுக்கு உங்கள் பொறுப்பு. நீங்கள் தான் பாடியை கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும், ஸ்கின்னையும் பாடியும்.
க்ரீமை விட்டதுனால தான் வந்துட்டு அப்படின்லாம் சொல்லவே கூடாது. நிறைய பேர் என்கிட்டயே சொல்லியிருக்காங்க, க்ரீம் யூஸ் பண்ணேன், யூஸ் பண்ணோடனே பரு வந்துட்டு அப்படிம்பாங்க. அதுக்கு வந்து ஒரு க்ரீம் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணுறீங்கன்னு வைங்களேன், உடனே பிம்பிள்ஸ் வருது அப்படின்னா அந்த க்ரீம் மிஸ்டேக் கிடையாது. என்னென்னா உங்கள் பாடியில் வந்து நிறைய ஹீட் இருக்கும். ஒரு ப்ராடக்ட்டை போடும்போது அந்த சூட்டை வந்து கிளப்பி விடுது, அதாவது சூடு அந்த பாடி ஹீட் வந்து வெளி வருது, அவ்வளோதான். அந்த வெளி வரும்போது சூட்டை கிளப்பும் போது பிம்பிள்ஸ் வருது. அது நீங்கள் என்ன நினச்சிப்பீங்கன்னா அந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறதுனால தான் பிம்பிள்ஸ் வருது அப்படின்னு நீங்கள் சொல்லிடுவீங்க. உடனே ஸ்டாப் பண்ணிடுவீங்க அந்த ப்ராடக்ட்டை. பாடியில் ஹீட் இருக்குது அதை குறைக்கணும்னு நினைக்க மாட்டீங்க, அந்த ப்ராடக்ட்டை தான் நீங்கள் ஸ்டாப் பண்ணுவீங்க. சரி, எது சரின்னு கண்டுபிடிச்சி, சரி என்ன மிஸ்டேக்குங்கிறத கண்டுபிடிச்சி நம்ம சரி பண்ணணும். அதனால் திரும்ப திரும்ப சொல்லிடுறேன், நீங்கள் இது வரைக்கும் வந்த பிம்பிள்ஸை சரி பண்ணதுக்கு இந்த ஒரு டப்பா வாங்கி யூஸ் பண்ணி சரி பண்ணிடுங்க. ஆனால் இனிமேல் லைஃப் லாங் வராமல் இருக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. இந்த வேற எல்லாம் சொல்லிட்டேனா அவ்வளோதான். ஆமாம், இது கரெக்டாக ப்ராப்பராக நீங்கள் இது வாங்குறீங்க. இப்போ பிம்பிள்ஸ் நிறைய இருக்குது, இது வாங்குறீங்க அப்படின்னா கிளென்சிங் மில்க்கு சேர்த்து வாங்கிக்கோங்க. அது வந்து நம்ம ஃபேஸில் எதுக்கு கிளென்சிங் மில்கே நான் சொல்லிகிட்டு இருக்கேன்னா, நம்ம ஃபேஸில் உள்ள டெட் செல்ஸ் எல்லாமே நம்மளுக்கு ரிமூவ் பண்ணி கொடுக்கும். அன்னன்னைக்கு உள்ள டேனு, டெட் செல்ஸு அது வந்து ஸ்கின் கேரில் மஸ்ட், ரொம்ப கண்டிப்பாக வச்சுக்கோங்க. அன்னன்னைக்கு நம்ம வெளியே போகிறோம் வாரோன்னு எவ்வளோ தூசி நம்ம ஊரில் பறக்கு உங்களுக்கே தெரியும். தூசி எல்லாம் போய் படியும், அப்புறம் அது இறந்த செல்களாக மாறும், அப்புறம் இப்போ பிம்பிள்ஸ் நிறைய வரும். அதனால் டேர்ன் ஆகும், கருப்பாகும், எல்லா பிரச்சனையுமே வரும். அதனால் கிளென்சிங் மில்க் நீங்கள் டெய்லி உங்கள் ஸ்கின் கேர் ரொட்டீனில் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே வராமல் நம்ம முன்னெச்சரிக்கையாக நம்ம வந்து க்ளீனாகவே வச்சுருந்தோம் அப்படின்னா எதுவுமே வராது. அதனால தான் நான் அதை வந்து ரொம்ப முக்கியம்னு சொல்லுவேன். பிம்பிள்ஸ் இருக்கவங்க மட்டும் இல்லை, நார்மலாக எல்லாருமே கிளென்சிங் மில்க் யூஸ் பண்ணணும். அதுக்கு தான் உங்களுக்கு நல்ல அஃபோர்டபுள் கம்மி ரேட்டில் ஹெர்பல் ப்ராடக்டாக நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஓப்பல் அவ்வளோதான், இதெல்லாம் நான் சொல்லிட்டேன். ஓப்பல் தான் நீங்கள் தாராளமாக வாங்கி யூஸ் பண்ணுங்கள், ஒரிஜினலாக வாங்கி யூஸ் பண்ணுங்கள், எங்கே வேணால் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். இன்னொன்று என்னென்னா, எங்கிட்ட நான் சொல்கிற ரேட்டு 350ன்னு வைங்களேன், ஆன்லைனில் 200 இருக்குது. உடனே இவங்களை விட அதில் வந்து கம்மி அப்படிங்கிறத மட்டும்தான் பார்க்குறாங்களே தவிர அது எப்படி கம்மியாக கொடுப்பாங்க? நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஒரே பொருளை இங்கே 350 அங்கே 200 இருக்குன்னா அப்போ என்னென்னு இங்கே யோசிச்சு பார்க்க மாட்டிங்களா? ரேட்டை மட்டும் தான் பார்ப்பீங்களா? யோசிச்சு பாருங்கள், அவ்வளோதான் உங்கள் விருப்பம். எந்த ஒரு பொருளுமே யாருமே வந்து நஷ்டத்துக்கு கொடுக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. நீங்களே யோசிச்சு தெளிவாக இது பண்ணி எதனாலும் பார்த்து வாங்கி யூஸ் பண்ணுங்கள். அப்புறம் வேறு என்ன, அவ்வளோதான், எல்லாம் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ஓகே, இந்த பிம்பிள்ஸ் க்ரீம் வந்து இதுவும் சேம் நான் pimples cream 7 days challenge pimples cream அப்படின்னே சொல்லி என்கிட்ட கேளுங்க, நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். உங்களுக்கு அனுப்பும்போது நான் டப்பாவோடையே அனுப்புகிறேன். ஆனால் இதில் நான் இப்படி தான் காமிப்பேன். நான் இப்போவே சொல்லிட்டேன், நான் வெளியே சொன்னேன்னா அப்புறம் வந்து இந்த க்ரீமும் எனக்கு கிடைக்காம போயிடும். ஒரிஜினல் ப்ராடக்ட் வாங்குறேன், நான் பார்த்து பார்த்து அந்த ப்ராடக்ட் வாங்குறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ 2 நாள் முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா கொரியர் ஆஃபீஸில் வந்த பார்சல் எடுக்க நாய் அலைஞ்ச மாதிரி அலைஞ்சேன். நீங்களே என்னைய பார்த்தீங்கன்னா பாவம் அப்படின்னு நினைப்பீங்க. அந்த அளவுக்கு ஒவ்வொரு கொரியர் ஆஃபீஸாக அலைஞ்சு பார்சல் வந்திருக்கா, பார்சல் வந்திருக்கா, பார்சல் வந்திருக்கான்னு கேட்டு அலைஞ்சேன் ஸ்கூட்டியில் டே ஃபுல்லாக. பார்த்தா அன்றைக்கி எனக்கு பார்சலே கையில் கிடைக்கல, மறுநாள் தான் கிடச்சிச்சு.
ஏன்னா அதை வாங்கி உங்களுக்கு அனுப்பணும், அதுக்காக. சரி உங்களுக்கு அனுப்பிட்டா அன்னைக்கு வந்த பார்சலை எடுத்து உங்களுக்கு அனுப்பிட்டா கொஞ்சம் பேர் என்கிட்ட கொஸ்டின் கேட்காம இருப்பீங்க. அக்கா பார்சல் அனுப்பிட்டீங்களா, ராஜி பார்சல் அனுப்பிட்டீங்களா, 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 இந்த வார்த்தையை கேட்காம ஒரு நாள் நிம்மதியாக இருக்கலாமே அப்படி சொல்லிட்டு ஒரு நாள் கேப் விட்டாலும் நம்மளுக்கு வந்து எத்தனை பேர் கேட்பாங்க. அதனால தான் ஒவ்வொரு கொரியர் ஆஃபீஸாக கேட்குறேன். அந்த கொரியர் ஆஃபீஸில் உங்கள் ஏரியா என்னன்னு கேட்டுட்டு உங்கள் ஏரியாவுக்கு இங்கே வராது அங்கே தான் அப்படி சொல்கிறாங்க. அப்போ அங்கே வரலன்னா ட்ராக்கிங் நம்பர் நாங்கள் போட்டு பார்க்கோம், ட்ராக்கிங் நம்பர் காமிக்கவே இல்லை, எங்கேயுமே காமிக்கலை. அதான் பயந்துட்டேன், ஒருவேளை பார்சல் எதுவும் மிஸ் ஆகிட்டோம் அப்படின்னு ரொம்ப பயந்துட்டேன். அந்த மாதிரி அலைஞ்சு திரிஞ்சு நான் வர வேண்டியது எல்லாமே சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். அப்புறம் வந்து இது வந்து பிம்பிள்ஸை சரி பண்ணும். நான் சொன்ன மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா பிம்பிள்ஸை கண்டிப்பாக சரி பண்ணும். இனிமேல் வராத மாதிரியும் நீங்கள் பார்த்துக்கோங்க. வேறு என்ன, அப்புறம் இன்னொன்று சொல்லிடுறேன். ஃபேஸில் வந்து உங்களுக்கு நெத்தியில் கொரு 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 கொருன்னு வருது குட்டி குட்டியாக அப்படின்னா தலையில் பொடுகு இருக்கான்னு செக் பண்ணுங்கள். பொடுகு இருக்குது, பொடுகு வந்து நிறைய வந்துட்டு அப்படின்னாலும் உங்களுக்கு ஃபஸ்ட்டு தலையில் நெத்தியில் வந்து கொரு கொரு கொருன்னு அள்ளி போடும். அதுக்கப்புறம் நீங்கள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகும். உங்கள் ஃபேஸஸ் எல்லாம் சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் எதுவுமே பண்ணாமல் விட்டுருவீங்க இல்லையா, கேர் பண்ணிக்காமல் அப்படி இருக்கும்போது அது பெருசாகும். அவ்வளோதான். வேறு இது பற்றி இந்த பிம்பிள்ஸோ இதை பற்றி என்ன டவுட்டாக இருந்தாலும் என்கிட்ட கேளுங்க. ஆனால் கமெண்ட்ஸில் கேட்கணும். நீங்கள் எல்லோரும் இப்போ வாட்ஸ்அப்பில் வந்து கேட்குறீங்க. வந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து கேட்டு நான் யூடியூப்பில் வந்து இவங்க இதுக்கு கேட்டாங்கன்னு சொல்லும்போது சில பேர் நினைப்பாங்க இதெல்லாம் யார் கேட்டால் கேட்கவே இல்லையே அப்படின்னு. நீங்கள் யூடியூப்பில் கேளுங்க, கமெண்ட்டில் கண்டிப்பாக இதை பற்றி என்ன டவுட்டாக இருந்தாலும் கேளுங்க. அடுத்து வீடியோ போடுறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த க்ரீம் வந்து 350 ரூபாய். கண்டிப்பாக ராஜி மேலே நம்பிக்கை இருந்தால் நான் சொன்ன மாதிரி ஃபாலோ பண்ணுவீங்க அப்படின்னா வாங்கி யூஸ் பண்ணுங்கள். ஏன் பார்க்குறீங்க? இந்த க்ரீம் வேணும்னா கண்டிப்பாக கேளுங்க. வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கவே இல்லையே அப்படின்னு நினைக்காதீங்க, கமெண்ட் பண்ணுங்கள், கொடுத்துட்றேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொன்று சொல்லிக்கிறேன், என்னைய நம்பாதவங்க ஒரு சில பேர் இருந்தாலுமே என்னை நம்புகிறவங்க ஆயிரக்கணக்கான பேர் இருக்காங்க. ராஜி இன்றைக்கி ஒரு சிஸ்டர் சொல்ல மறந்துட்டேன். ஒரு சிஸ்டர் வந்து டேரெக்டாக வந்து பேமெண்ட் பண்ணாங்க 420 ரூபா. உண்மையில் நான் கேட்டேன், அதை கொஞ்சம் எடுங்களேன். நான் வந்து போய் பார்த்துட்டு, சிஸ்டர் நீங்கள் எதுவுமே எந்த என்கொயரியுமே கேட்கல, கொடுங்க. அவங்க பேர் வந்து ராஜலக்ஷ்மி, விருதுநகர். அவங்க வந்து பாருங்கள் நேராக வந்து பேமெண்ட் பண்ணாங்க. நான்
எதுவுமே கேட்காம என்கொயரி எதுவுமே பண்ணாம டைரக்டா காசு பே பண்ணிட்டீங்க.
இப்படி நான் கேட்டதுக்கு அவங்களோட பதில், ட்ரஸ்ட் அப்படின்னு சொல்லி ஹார்ட் போட்டாங்க. நான் thank you so much dear sis போட்டேன். அவங்க வந்து வீடியோஸில் டீட்டெயிலாக நான் பார்த்துருக்கேன். 7 days challenge cream வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோதான் முடிச்சிட்டாங்க. அட்ரஸ் அனுப்பி. ஐயோ எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா? இந்த மாதிரி இருக்காங்க, இந்த மாதிரி இருக்காங்க. அதான் நான் சொல்கிறேன், இந்த மாதிரி என்னை நம்புறவங்க எனக்கு போதும், நம்பாதவங்க விட்டுருங்கிற. 1008 கேள்வி கேட்குறாங்க, ஹர்ட் ஆகுற மாதிரி மனசு கஷ்டப்படுற மாதிரிலாம் பேசுகிறாங்க. இந்த மாதிரி என்னை பிடிக்கலையா, என் மேலே நம்பிக்கை இல்லையா, தயவு செய்து விட்டுருங்க. என்னை பிடிச்சவங்க என்னை நம்புகிறவங்க என்கிட்ட வாங்கட்டும், போதும். எனக்கு வந்து ரொம்ப விளம்பரம் பண்ணி ரொம்ப சீன் போட்டு லட்சக்கணக்கான கஸ்டமர் வர வைக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. நம்புகிறவங்க நல்ல கஸ்டமர், நல்ல கஸ்டமர் ஒரு 100 பேர் இருந்தாலும் 1000 பேர் இருந்தாலும் போதும், அவ்வளோதான், எனஃப். அவங்கள வச்சு இப்போ இது வரைக்கும் என்கிட்ட வாங்கின எல்லாருமே திருப்பி திருப்பி ஆர்டர் போட்டிருக்காங்க. உண்மையிலே சொல்கிறேன், இப்போ இது பொய் கிடையாது, ப்ராமிஸாக சொல்கிறேன். இது வரைக்கும் நம்மக்கிட்ட வாங்கின எல்லாருமே உடனே கையில் ப்ராடக்ட் கிடைச்ச உடனே அடுத்து, கிடைச்ச உடனே அடுத்து, கிடைச்ச உடனே அடுத்து, அதுவும் ஒன்று ஒன்று வாங்கியிருப்பாங்க, அடுத்து ரெண்டு ரெண்டு. இன்னொன்று என்னென்னா, ஒரு ஸ்ட்ரீட்டில் என்னோடய வீடியோ பார்த்து சேர்ந்துருந்து பார்ப்பாங்களாம். அவங்க வந்து மொத்தமாக ஒரே ஒருத்தவங்க ஃபோன்லேருந்து மொத்தமாக எல்லாருக்கும் ஆர்டர் போட்டாங்க, கிளென்சிங் மில்க்கும் நைட் க்ரீமும் சேர்த்து. அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. பேமெண்ட் பண்ணிவிட்டு அவங்க வந்து ரவுண்ட் அப் பண்ணி பேமெண்ட் பண்ணாங்க. எக்ஸ்ட்ரா தானேப்பா அனுப்பியிருந்தாங்க, எக்ஸ்ட்ரா அனுப்பியிருக்கீங்க, எக்ஸ்ட்ரா அனுப்பியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு நான் திரும்ப கூட அனுப்பியிருக்கேன். அந்த மாதிரி அன்பான கஸ்டமர் இருக்காங்க. எனக்கு அதுவே போதும், அதுவே கடவுள் கொடுத்த பெரிய கிஃப்ட்டு தான். ஸோ நம்பலை, என்னை பிடிக்கலனா தயவுசெய்து விட்டுருங்க. நீங்கள் 1008 கேள்வி என்கிட்ட கேட்டு என்னைய வந்து என்னோடய டைமும் வேஸ்ட் பண்ணி கஷ்டப்படுத்தி அப்படியெல்லாம் நீங்கள் வந்து அவசியம் இல்லை. அதனால் அவ்வளோதான், சொல்ல வேண்டியது எல்லாமே சொல்லிட்டேன். இன்னொன்று சொல்லிடணும், என்னை நம்பி, என்னைய பிடிச்சி, என்னைய நம்பி, என்னைய அவ்வளோ அன்பாக தங்கம் அபிநயான்னு ஒரு அக்காலாம் தங்கம் தங்கம் தங்கம், சுமின்னு ஒரு அக்கா கோயம்புத்தூர்லேருந்து, நிறைய இந்த மாதிரி நிறைய பேர், பேர் சொன்னால் லிஸ்ட்டு பெருசாக போகும். அந்த மாதிரி நிறைய பேர், அம்மா உனக்காக துவா செய்கிறேன்டா அப்படின்னு ஒரு அம்மா பேசுவாங்க. அக்கா, தங்கச்சி, ஃப்ரெண்டாக, அப்புறம் வந்து நிறைய பேர் இருக்காங்க அன்பாக பேசுகிறவங்க. அவங்க அன்பு வந்து எனக்கு டெய்லி எனர்ஜியே அவங்க அன்பு தான். அது எனக்கு பெரிய கடவுள் கொடுத்த வரம். இவங்க முன்ன பின்ன தெரியாத ஒருத்தவங்களோட அன்பு கிடைக்கிறது வந்து ரொம்ப பெரிய விஷயம். அது அவங்கள உண்மையிலே அவங்களாம் எனக்கு கடவுள் கொடுத்த கிஃப்ட்டு தான். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவங்க எல்லாருக்குமே வந்து நன்றி. வேறு என்ன சொல்லன்னு எனக்கு தெரியல. ரொம்ப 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 நன்றி. லவ் you அக்கா, தங்கச்சி, ஃப்ரெண்டாக இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே love you, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். அப்புறம் இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், சென்னையிலேருந்து நம்ம சப்ஸ்கிரைபர், நம்மக்கிட்ட பொருள் வாங்கின சப்ஸ்கிரைபர், அவங்களுக்கு கல்யாணமாக நம்மளை இன்வைட் பண்ணியிருக்காங்க, போகிறோம் அதுக்கு. Thank you, bye.